இல்லை, CAA ஆக்ட் வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ண பிறகு, அதாவது இந்த சட்டம் கொண்டு வர வேண்டிய அவசியத்தையும் அது கொண்டு வரக்கூடிய நபர்களுடைய தன்மை வச்சு தான் இதை எதிர்க்கிறதா ஆதரிக்க வேண்டிய நிலைக்கே தள்ளப்படுறோம். ஏன்னு சொன்னால், பங்களாதேஷ், பாகிஸ்தான், பூட்டான் இது போன்ற அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பாதிப்புக்குள்ளாகி வரக்கூடிய நபர்களை நாங்கள் வந்து மறு அதாவது அவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் தான் அது.
பங்களாதேஷ், பாகிஸ்தான், வங்க ஆப்கானிஸ்தான் மூன்று நாடுகள்.
ஆமாம், ஆப்கானிஸ்தான். அப்போது இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இது பொருந்தாது அப்படின்றது தான் ஆர்எஸ்எஸ், அதை தொடர்ந்து பாஜக மற்றும் சில சில்லறைகளினுடைய பிரச்சாரமாக இருக்குது. ஆனால் இவங்க எ எப்படி ஒரு விஷமத்தை
இல்லை, இது வந்து வெளி அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கான இது சட்டம் தான் இது.
இல்லை முஸ்லீம்களை தான் இல்லை ஓப்பனாக இல்லை ஓப்பனாக சொல்ல இல்லை ஓப்பனாக சொல்ல முஸ்லீம்களை தவிர மற்றவங்களை முஸ்லீம்களை தவிர மற்றவங்களுக்கு ம கூட்டு இது குடியுரிமை கொடுப்பதற்காக தான் CAA சட்டம் கொண்டு வரப்படுகிறது.
இதில் இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க.
சரி, ஆனால் இவங்களுடைய அந்த பாசிச சித்தாந்தத்தை எப்படி கொண்டு போவாங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு கொரோனா என்ற ஒரு நோய் உலகத்தில் எங்கேயோ ஒன்று தோன்றியது. அது உலகத்தை எல்லா நாடுகளையும் தாக்கியது. சாதி, மதம், மொழி இப்படி எப் பாகுபாடு இல்லாமல் தாக்கிச்சு அது அந்த கொரோனா. ஆனால் அது போன்ற ஒரு கொடிய நோயை பரப்பியது இஸ்லாமியர்கள் என்று ஒரு வன்மத்தை கக்கிய ஒரு கூடாரம் தான் இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் பாஜக. அப்படி இருக்கும்போது இந்த CAA சட்டம் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து முஸ்லீம்கள் ஏற்றுக்க முடியாது. இப்போ நாளைக்கு நான் நான் போயிட்டே இருக்கேன், நிறுத்துகிறாங்க, ஆவணங்கள் இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த ஆவணங்களை நம்ம எல்லாத்தையும் கொடுக்குறோம், நம்ம இந்தியருக்கு உண்டான ஆவணங்கள் இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னால் முடிஞ்சிச்சு. நான் கேம்புக்கு போயிடுவேன். கேம்புக்கு மட்டும் இல்லை, உதாரணத்துக்கு அவங்களுக்கு வந்து கேம்பில் அடைக்கணும் அப்படியெல்லாம் அவங்களுடைய எண்ணம் இல்லை. அவங்களுக்கு என்னென்னா அந்த ஓட்டு உரிமையை பறிக்கணும், இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஓட்டு உரிமையை, அதிகாரத்தை பறிக்கணும். அந்த திட்டத்தோடு தான் ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து தொடர்ந்து, அந்த ஆர்எஸ்எஸ் தான் அதை பாஜக வந்து வழிமொழியும். ஏன்னா ஒவ்வொரு விஜயதசமி அன்றும்
இல்லை, இந்த சட்டத்தினுடைய செயல்பாடுகள் இன்னும் முழுமை பெறாம இப்போ தான் அமல்படுத்தியிருக்கிறாங்க. அதனுடைய சட்டத்தினுடைய செயல்பாடுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இதில் சிறுபான்மை மக்கள்னு சொல்லி அண்டை மா நாடுகளில் இருக்கக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், புத்தர்கள்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லீம்களுடைய பெயர்கள் இல்லை, முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணலை அப்படின்ற அச்சத்தில் தான் நீங்கள் இதை பேசுகிறீங்க. ஆனால் இதை வந்து அமல்படுத்துவதற்கு முன்பாகவே வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடணுமா என்ன?
இவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணிட்டு வராங்கன்றதை நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? பாபர் மசூதியுடைய இடத்தை வந்து அவ பாபர் மசூதியை இடித்து அந்த இடத்துல வந்து நீதிமன்றம் மூலியமாக ஒரு போலியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி அந்த இடத்துல கோயிலை கட்டினது, த்ரீ செவன்டீன் காஷ்மீர் விஷயத்தில் வந்து நீக்கினது, முத்தலாக் தடை சட்டம் என்று ஏதோ முஸ்லீம்கள் தூங்கிட்டு இருக்கிற முஸ்லீம்களை எழுப்பி தட்டி எழுந்துரா எழுந்துரான்னு சொல்லி எழுந்து உட்காந்தோன்னே அவ பொண்டாட்டி தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லிட்டு அனுப்பிட்ட மாதிரி பாஜக நினச்சிட்டு, அல்லது பாஜகவில் இருக்கக்கூடிய ஏதோ நாதாரிங்கள் சொல்லி இப்படி தான் செய்கிறாங்க முஸ்லீம்கள்னு சொல்லி அதை சட்டமாக்கியது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த விஷயங்களெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். ஹிஜாப் பிரச்சனையை கொண்டு வந்தது, ஹலால் பிரச்சனையை கொண்டு வந்தது, இது எல்லாமே இவங்க வந்து இது அரசு ஒம்பது ஆண்டுகளாக, கடந்த ஒம்பது ஆண்டுகளாக பாஜக இந்தியாவில் ஆட்சி செஞ்சிருக்கு, இருக்கா இல்லையா? இந்த ஒம்பது ஆண்டுகளாக இந்த பாஜக மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை எதிர்கொண்டு மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஏதாவது திட்டங்கள், நன்மை பயக்கக்கூடிய ஏதாவது ஒரு செயல்னா எதுவுமே இல்லை. டீ பெட்ரோல் விலை, டீசல் விலை, அது இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது கேஸ் சிலிண்டர் நானூறு அறநூறுபா இருந்தது, இன்றைக்கி ஆயிரத்துக்கு மேலே தாண்டி போயிட்டே இருக்குது. அதேமாரி பெட்ரோல் விலை அன்றைக்கி என்ன இருந்தது, இன்றைக்கி என்ன, இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஏறிக்கிட்டே போகுது. ஒவ்வொரு அதாவது ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையுமே வந்து வட்டி வரி வரி வரின்னு சொல்லி பிடுங்கிட்டே இருக்காங்க. இப்படி வந்து இவங்க மக்களை, அதாவது முஸ்லீம்களை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களை வந்து இவங்க பிழிஞ்சு எடுக்கிறாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, தேர்தல் நெருங்குது. இந்த தேர்தல் நெருங்கும் போது இவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எந்த பழத்தை தின்னா பித்தம் தெளியுன்னு. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு மோடியும் அமித்ஷா வந்து எந்த பழத்தை தின்னா ப பித்தம் தெளியுன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவசர அவசரமாக வந்து ராமர் கோயிலே ஒரு அஞ்சு நாலு ஐந்து சங்கராச்சாரியர்களை எதிர்ப்பு தெரிவித்து அதை வச்சு ஏதோ அரசியல் பண்ணலாமா பார்த்துட்டு அவசரமாக என்ன பண்ணாங்க, அந்த கோயில் திறப்பு விழா பண்ணாங்க. க நான்கு மாநில தேர்தலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய்க்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுப்பேன்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து வெற்றி பெற்றாங்க. இப்படி வந்து அவங்க வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து இப்படி எப்படியோ ஏதாவது ஒரு பொய் சொல்லி கோயாபாஸ் மூலியமாக வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. இப்போது கடைசியாக வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஆயுதத்தை தூக்கி போட்டு நாம் வந்து என்ன பண்ணுவோம், இந்த தேர்தலை சந்திப்போம்.
இல்லை, இப்போ இந்த தேர்தலுக்கான ஒரு பொலிட்டிக்கல் டூலாக இதை பயன்படுத்திக்காங்கிறீங்க.
இதை இதை அது மட்டும் இல்லை, வன்முறை வன்முறையை இந்த இது இந்த இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டு இது உடனே வன்முறையை கொண்டு போவானுங்க. ஏன்னா இவங்ககிட்டயே வந்து எல்லா வகையிலும் ஆட்கள் இருக்கானுங்க. இவனுங்களே தூண்டி விட்டு இவனுங்களே எதிர்த்தாக்குதல் நடத்தி அந்த வன்முறை மூலிமா அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக ஒரு நிர்வாணமான அற்பத்தனமான ஒரு அரசியலை பாஜக வந்து என்ன பண்ணிருக்கு, தேர்தலுக்கு முன்னாடி முன்னெடுத்திருக்கு.
tada rahim சார், நிறைவு கருத்தா உங்களுடைய கருத்தை சுருக்கமாக பதிவு செய்யுங்க. இந்த சிஏஏல எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுன்ற
அதாவதுங்க அதாவது இந்த சிஏஏல எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி பேசுவாங்க. அப்படிதான் என்ன பண்றது, எங்க சம்பளம் வாங்குறாங்க அப்படி தானே பேச முடியும். அந்த நாள இல்லை சொல்லுங்க.
நீங்க கருத்து, அந்த கருத்து என்னவோ அதை பதிவு செய்யுங்க.
அதான் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து பாஜக ஆர்எஸ்எஸ், இதை பாஜக ஆர்எஸ்எஸ் பற்றி பேசவே கூடாது அப்படின்றாங்க.
உங்களுடைய நிலைப்பாடு.
அப்புறம் இந்த எண்ணெயை பற்றி வச்சு ஒரு இது, அப்புறம் வந்து எண்ணெயை வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டில் யாருக்கு எங்கே வேணால் வழக்கு போடுவாங்க, யாரை வேணால் தூக்குவாங்க, அதெல்லாம் உண்மைதான். அது நான் சிபிஐயே எதிர்கொண்டவன். நான் சிபிஐ வழக்குகளையும் சிபிஐ எதிர்கொண்டவன். என்ன லோக்கல் போலீஸு இதே என்ஐஏ கூட எதிர்கொண்டவன். இதை வச்சு எல்லாம் நம்மளை மிரட்டக்கூடாது, புரியுதுங்களா? அதனால் என்ஐஏ வந்துடும் நாளைக்கு, இது அது வந்துடும், தீவிரவாதி பயங்கரவாதி. நான் தீவிரவாதி தான், என் சமூகத்துக்கு தீவிரவாதம் செய்கின்றவன் தீவிரவாதியாக தான் இருக்கேன். இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த தீவிரவாதி கிட்ட தான் இந்த ஓடி வந்தாங்க குடும்ப பஞ்சாயத்தை தீர்த்து வைக்க சொல்லி.
தனிப்பட்ட முறையில் பேசுவது என்பது மிகப்பெரிய
தனிப்பட்ட விவாதங்கள் வேண்டாம், சிஏ தொடர்பான கருத்துக்கள் மட்டும் தான்
இல்லை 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 இல்லை, சில விஷயங்கள் பேசாகும்.
மிகப்பெரிய ஒரு
பேசணும்.
இந்த தீவிர
தவறான பேச. நானே பேசுறேன், இல்ல
ஆரம்பத்திலிருந்து நீங்க
நான் இந்த தீவிர
நீங்க பேசுறப்பா.
பாத்தீங்கன்னா
இல்ல இல்ல
இந்த
கருத்தியலை எதிர்கொள்ள முடியாத கோழையாக ஒரு பயங்கரவாதத்தின்
இல்ல இல்ல,
நான் கோழி தான் கோழி தான், ஆனா
உச்சத்தில் பேசுகிறார்.
இது இது
முடிக்கல
பேசி ஆகணும்.
கருத்தியலை பேச
தனிப்பட்ட முறையில
ஓடி வந்தாங்க,
முடியாத கோழைங்க,
பேசுவது என்பது அநாகரிகங்க.
அப்ப தீவிரவாதியா
அதாவது
அது தவறான விஷயம்,
தெரியலையா?
அநாகரிகத்தின் உச்சம்.
இல்ல இல்ல முடிக்கல.
ஏங்க அப்ப தீவிரவாதியா தெரியலையா?
அது தப்பான விஷயம்.
என்ன ஏ செந்தில் சைலண்டா இருங்க.
இது அவர் வந்து
தனிப்பட்ட நான்
செந்தில்
ஆனா நீங்க
பேசுறேன்
செந்தில் உங்க பேச்சு இல்ல செந்தில்,
பேசுங்க, கருத்தியல் ரீதியா பேசுங்க,
செந்தில், நம் அதை
கருத்து என்னை என்ன தீவிரவாதின்னு சொன்னா இல்லையா?
உரிமை ரீதியா பேசுங்க, தனிப்பட்ட முறையில் பேசாதீங்க. இது தவறு.
என்னை
இல்ல
எனக்கும் அண்ணனுக்கும் ஆயிரம்
தீவிரவாதின்னு சொன்னானா இல்லையா?
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
இருக்கலாம். அந்த தனிப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து நான்
இல்ல அதைத்தான்
ஏங்க என்னை
இதுல சொல்ல முடியுமா?
சொல்ல அதைத்தான் நான்
சொல்றது நாகரிகமா?
தீவிரவாதின்னு சொன்னானா இல்லையா?
அதைத்தான் நான் இல்ல இல்ல
தவறு.
ஏங்க
அது
அதைத்தான் நான்
தீ
சொல்லக்கூடாது.
முறைப்படுத்துறேன். நான் அதை நெறிப்படுத்துறேன்.
ஏங்க
நீங்க சொல்ல பேசுங்க.
நீங்க நீங்க தடுக்கணும், நீங்க நெறிப்படுத்தணும்.
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன், நெறிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன்,
நான் என்ன சொல்றேன்
அவர் கருத்தை பேசுங்க, சிஏ பத்தி பேசலாம், ஆர்எஸ்எஸ் பத்தி
நெறிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன்.
நான் என்ன
பேசலாம்,
நீங்க
சொல்றேன்?
பிஜேபி பத்தி பேசலாம், பிஜேபி பத்தி பேசலாம்.
மாத்தி மாத்தி குரலை உயர்த்தி பேசுனா என்னால சத்தம் போட,
ஏங்க
தனிப்பட்ட விஷயத்தை பேசுறதுக்கு இது இடம் கிடையாது.
உங்களுடைய சத்தத்துக்கு மேல என்னால சத்தம் போட முடியல.
நீங்க இடம் கொடுக்க கூடாது,
ஏங்க
நீங்க
நீங்க இடம் கொடுக்க கூடாது.
என்ன ஏன் செஞ்ச நான் என்ன சொல்றேன்?
உங்களுடைய சத்தத்துக்கு மேல என்னால சத்தம் போட முடியல.
கடைசி இறுதியா சொல்றேன், இரு
ஏங்க, கண்டென்ட் என்னங்க? கண்டென்ட் பேசுறதுக்கு வக்கு இல்லைன்னா
அதைத்தான் சொல்றேங்க.
இரு இறுதியா நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
கண்டென்ட் பேச வக்கு இல்லாதவர்கள் தான் தனிநபர் தாக்குதலை மேற்கொள்வாங்க.
பிரையன் சார் சொல்லுங்க. தடாரன் சார்,
அதாவது என்னோட கருத்து
நான் எல்லா
சிஏஏ தொடர்பான கருத்துக்களை மட்டும் நிறைவு செய்யுங்க.
அதாவது சி
தாக்குதலையும் சந்திச்சுதான் இன்னைக்கு களத்துல
இல்ல இல்ல
அதாவது சிஏ என்ற இந்த சட்டம் மூலியமா வந்து இஸ்லாமியர்களை மிரட்டுவதற்காகவும் அவர்களுக்கு, அதாவது அவங்களுக்கு ஜால்ரா பண்ணால் அவங்க போடுற எலும்பு துண்டை வந்து கவ்விட்டு வந்து பேசுனாங்கன்னா அவங்கள ஆதரித்து அவங்க தேசிய இனத்தை, அதாவது இப்போ பாரத் மாதா செந்தில் சொன்னது பாருங்க, தேசபக்தன், அந்த மாதிரி தேசபக்தன் என்ற ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க.
நிக்கிறேன். எதற்கும் பின்வாங்கக்கூடியவன் அல்ல நான்.
அவங்களை எதிர்த்து அரசியல் ரீதியாக அவருடைய அந்த அக்கிரம மக்களுக்கு எதிரான அக்கிரம சக்தியை எதிர்த்து நம்ம போராடினா நம்மளெல்லாம் வந்து என்ன பண்ணுவானுங்க, எந்த நேரத்துலையும் வந்து இது இவங்க வந்து இந்த சிஏ மூலியமாக வந்து அப்புறப்படுத்தலாம், இல்லது அப்புறப்படுத்துவோம் என்ற மிரட்டலுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு கொடிய சட்டம் தான் இந்த சிஏஏ. ஏன் சொன்னால் நாடு சுதந்திரம் பெற்று அப்போ உங்ககிட்ட இத்தனை ஆதாரங்கள் இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, அப்புறம் வந்து ஆவணங்கள், எல்லா ஆவணங்களும் இருக்குது. எந்த ஆவணமும் செல்லாது. பர்த் சர்டிஃபிகேட் மட்டும், அதுவும் உன்னுடைய பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் இல்லை, உன்னுடைய தாத்தாது வேணும், பாட்டந்து வேணும்ன்ற கேளு கேளுங்க.
இல்ல அது தொடர்பான அந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னும் முழுமையா தெரியல.
இந்த இந்த மாதிரி இல்லை இல்லை ஏன் தெரியலன்னு சொல்ல முடியாது.
இன்னும் அமல்படுத்துறதுக்கு
நான் என்ன சொல்றேன், தெரியலன்னு சொல்லாதீங்க. நான் இல்லை செஞ்சேன் செஞ்சேன் நான் சொல்றேன் தெரியலன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இவங்க இந்த கொரோனா என்ற நோயை முஸ்லீம்கள் மீது பரப்பி, அப்போ யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்டானாங்க, ஏன்டா டேய் லூசு பசங்களை, இது போய் கொரோனா என்ற நோய் அதாவது தப்லீக் ஜமாத் மூலியமாக தான் பரவிச்சுன்னு இஸ்லாமியர்களை எந்த அளவுக்கு இந்தியாவில் கொண்டு அப்போ எங்க போனார் இந்த செந்தில, நம்ம செந்திலெல்லாம் எங்க போனாரு?
தப்லீக் ஜமாத்தை வந்து கோட் பண்ணி வந்து
அப்போ கேட்டாரா?
அதை பரப்பியது யார்?
நான் யார்
அதை யார் பரப்பியது?
இல்ல இல்ல
பரப்பி யார் பரப்ப?
அது யார் பரப்பியது?
மத்திய அரசு பரப்பிச்சு.
இது வந்து திட்டமிட்ட பொய் பிரச்சாரம், திட்டமிட்ட பொய்
இல்ல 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 யார்?
சமூக வலைதளங்கள் இல்ல இல்ல சமூக
பிரச்சாரம். அதாவது
ஆர் எஸ் எஸ் பரப்பியது.
வலைதளம்
இது வந்து திட்டமிட்ட பொய் பிரச்சாரம்.
ஆர் எஸ் எஸ் ஏங்க
ஏங்க, யாரோ ஒருவர் எதையோ ஒன்று பேசுவதை மத்திய அரசு
பாஜகவினுடைய ஒரு
இல்ல, அதை
எப்படிங்க சொல்லலாம்?
அங்கீகாரம் பெற்ற நிர்வாகி அப்படி ஏதாவது பேசியிருக்காங்களா?
பொலிட்டிக்கல் டூலா நீங்க மிகப்பெரிய அளவுல கையில எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத மறுக்க முடியாது அந்த
ஏங்க,
ஏங்க
நேரத்துல.
அதாவது கொரோனா காலகட்டத்துல தனித்திருக்க வேண்டிய காலகட்டத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒரே இடத்தில் இணைந்தால்
ஏங்க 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 ஆர்எஸ்எஸ் நான் என்ன சொல்றேன், ஆர்எஸ்எஸ்
அது வந்து அதுக்குன்னு தனி இல்ல இல்ல அந்த விவாதம் இல்ல இல்ல அந்த விவாதம் போனா தனியா விவாதம் நடத்தலாம்.
அதனால் நோய் பரவும் என்று நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்ததே தவிர அதை எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்க பார்க்க முடியும்?
நான் என்ன சொல்றேன்,
அந்த விவாதம் போனா தனியா போகலாம்.
இப்படிதான் எல்லா
ஏங்க
அந்த அறிவிப்பு வர்றதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே
விஷயங்களையுமே ஏங்க எல்லா
நீங்க முஸ்லீம்களுக்கு வந்து
எல்லாம் போயிட்டாங்க. அது வேற கதை,
என்ன
நீங்க
அந்த சப்ஜெக்ட் வேற சார்,
ஏங்க
ஆர் எஸ் எஸ் எதிராக நிக்கிறது அவருடைய வேலையா இருக்குங்க.
அந்த சப்ஜெக்ட் வேற. பிரதமர் modi அவர்களுடைய அறிவிப்பு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்க எல்லாம் டெல்லி போயிட்டாங்க.
அதாவது
அந்த வேற கதை, சப்ஜெக்ட் பேசணும் தனியா போகும்.
திரும்ப ஏங்க அததான் சொல்றேன், அந்த
அது நீ சப்ஜெக்ட்
இல்ல நான் என்ன
சப்ஜெக்ட்
முடிச்சு நிறைவு படுத்திட்டு
சொல்றேங்க, இல்ல இல்ல
தேவையில்லாம நீங்க நுழையக்கூடாது.
சொல்ல வேண்டாம்.
நான் என்ன சொல்றேன், அது நாட்டினுடைய சுகாதாரத்துறை செயலாளர் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு.
சொல்லுங்க.
இங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா அளவுலையும் சரி எல்லாம் சுகாதாரத்துறை செயலாளர் அறிக்கை கொடுத்திருக்காங்க. இதே மாரி வெளிநாட்டுல இருந்து வந்த இந்த இதுன்னு சொல்லிட்டு. அப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் தூண்டுதல் இல்லாம இதே குருமூர்த்தி ஆர்டிக்கல் எழுதினாரு, இந்துல எழுதினாரு, எக்ஸ்பிரஸ்ல எழுதினாரு, தமிழ் எல்லா பத்திரிகையிலும் எழுதியிருக்காரு. அதனால ஆர்எஸ்எஸ் இது சொல்ல பிஜேபி சொல்லன்ற. அப்போ செந்திலெல்லாம் வந்து இது வன்மையா ஒரு நோய், நோய் எங்க வேணாலும் வரும், இது முஸ்லீம்கள் மீது நீ ப பரப்பீங்களே நியாயமற்ற செயல் அப்படின்னு சொல்லி செந்தில் கண்டிச்சாரா? நான் கேட்குறேன், கண்டிக்கல. இல்லை, அது இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு பொத்தி மட்டும் அமைதியா இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி அதே மாதிரி தான் நாளைக்கு வந்து இந்திய இல்லை இல்லை நானும் சொல்றேன், இல்லை இல்லை
தப்லீக் ஜமாத்தினுடைய அந்த நிகழ்வு குறித்து விவாதித்தோமே தவிர இஸ்லாமியர்கள் தான் காரணம் ஒரு இடத்துல நான் பேசுறேன். ஏன் போய் பரப்புறீங்க?
இல்ல அதுக்கு இல்ல இல்ல
தவறான வாதம் இது.
இல்ல நான் என்ன சொல்றேன், அது தப்லீக் ஜமாத்
நிறைவு கருத்து, நிறைவு
இஸ்லாமியர்கள் தான் காரணம், இஸ்லாம் தான் கொரோனாவை பரப்புச்சு,
தானே பரவிச்சான்.
செந்தில் சார், நிறைவு கருத்து,
இஸ்லாமியர்களுடைய வெறித்தனம் எங்கே நான் பேசிக்கிறேன்?
தப்லீக்
நிறைவு கருத்து,
ஆர் எஸ் எஸ் பேசுறேன்.
ஜமாத் தானே பரவிச்சான்.
நிறைவு கருத்து இல்ல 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 நிறைவு இல்ல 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 நிறைவு கருத்து இல்ல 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 நிறைவு கருத்து உங்களுக்கு வரும்போது நீங்க பதில் சொல்லிட்டு முடிங்க.
ஏன் இப்படி மதவெறிகளை தேவையில்லாம தூண்டி விடுறீங்க? இப்படிதான் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள்ட்ட மதவெறியை ஆர் எஸ் எஸ் எதிராக தூண்டி விட்டு ஆர் எஸ் எஸ் படுகொலை பண்ண வைக்கிறீங்க.
நான் என்ன
இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது
நீங்க
சொல்றேன், நான் நான் என்ன
தவறு.
ஒவ்வொரு விவாதம் பண்ணீங்கன்னா நேரம் போய்கிட்டே இருக்கும்.
சொல்றேன், அந்த அந்த விஷயம்
அவர் சொன்ன வாதம் அதான்.
நிறைவு கருத்து முடிக்கட்டும், முடிக்கிற முடிக்கும் போது நீங்க பேசுங்க.
அது அநீதியான செயல். அந்த அநீதியான செயலுக்கு அநீதின்னு
இன்னொன்னு சொல்றேன், ஒரு
உங்களுடைய நேரம்
சொன்னீங்களா?
அமைப்பு தவறு
வரும்பொழுது நீங்க பதில் சொல்லிட்டு நீங்க
அதே
பண்ணா
நிறைவுபடுத்துங்க.
சரி சரி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அந்த அநீதியான செயலை யாரும் கண்டிக்கல, வரவேற்றாங்க. அப்படி இருக்கும்போது நாளைக்கு கேளுங்க, நாளைக்கு இது போல கேளுங்க, நாளைக்கு இந்த CAA மூலியமா, என்ஆர்சி மூலியமா, என்பிஆர் மூலியமாக முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு கொடுமை ஏற்பட்டா அதுக்கு யார் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க சொல்லுங்க?
வரவேற்கவில்லை. எங்கள் கருத்தை பதிவு செய்தார். யார் வரவேற்பா? அப்ப போராடுங்க.
அது வருமுன் காப்போம்.
சரி, ஓகே. உங்களுடைய உங்களுடைய பார்வை.
அதனால இது ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இந்த கொரோனா என்ற ஒரு கொடிய நோயை அந்த தப்லீக் ஜமாத் மூலியமா இஸ்லாமியர்கள்லாம் கொண்டு வந்தாங்கன்னு நாடு முழுவதும் ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பிய இந்த கூட்டம் தான் இன்னைக்கு வந்து இந்த சட்டம் கொண்டு வந்திருக்குன்னா அது நிச்சயமும் ஒரு சந்தேகத்துக்குரிய சட்டம் தான், சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்தான்.